வந்து வெளிச்சத்துல பாரு எப்படி இருக்காங்க. ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒரு பொற்கால ஆட்சி என்று மக்கள் பாராட்டி கொண்டிருக்கிறாங்க. அந்த ஆட்சியில் தான் நிறைய திட்டங்களை கொண்டாந்தோம், நிறைய கல்லூரிகளை கொண்டாந்தோம். ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் கல்லூரி கொடுத்தோம், பாலிடெக்னிக் கல்லூரி, இன்ஜினியரிங் கல்லூரி, வேளாண்மை கல்லூரி, கால்நடை மருத்துவக் கல்லூரி, ஆராய்ச்சி நிலையம், இப்படி ஏராளமான கல்லூரிகளை கொண்டு வந்து ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட ஏழை குடும்பத்தில் பிறந்த மாணவர்கள்லாம் குறைந்த கட்டணத்தில் உயர்கல்வி படிக்கிறாங்க. இந்தியாவிலேயே உயர்கல்வி படிப்பதிலே முதல் மாநிலம் தமிழ்நாடு. திரு ஸ்டாலின் அவர்களே, நீ ஒண்ணும் கொண்டாடல, பத்தொன்பது இருபதுலயே நாங்க சாதிச்சிட்டோம். அதைத்தான் ஸ்டிக்கர் ஒட்டி பேசிட்டு இருக்கிறேன். எல்லா துறைகளிலும் சாதனை படைத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். ஒரு துறை இல்லைங்க, பல துறைகள் தேசிய அளவில் விருதுகளை பெற்றுக்கிறோம். உள்ளாட்சி துறையில் மட்டும் நூத்தி நாற்பது விருதுகளை பெற்றுக்கிறோம். போக்குவரத்து துறையில விருது, மின்சார துறையில விருது, கால்நடை இது சமூக துறையில விருது, இப்படி துறை துறை வாரியாக அதிக தேசிய விருதுகளை பெற்ற ஒரே அரசாங்க அண்ணா திமுக அரசாங்கம். எங்க அரசாங்கத்தை பத்தியே இருண்ட ஆட்சின்னு சொல்றேன். கையிலாகாத ஒரு முதலமைச்சர், ஒரு பொம்மை முதலமைச்சர் நாட்டை ஆண்டு கொண்டது துரதிருஷ்டவசம். உங்க ஆட்சியில் என்ன மக்கள் பலனை கண்டார்கள்?